ரெண்டாவது தழுகை என்னை பெத்தெடுத்த தாய்க்கு, மூணாவது தழுகை உன்னுடைய ஈசனோட தழுகை என்று சொல்ல. அப்ப முதல் தழுகையில மட்டரிசி இருக்கு, நீ இருபத்தோரு பிள்ளையும் நான் தார வார்த்து கொடுப்பேன், நீ பட்டினி பசி போடாம கட்டி காத்து வர வேணுமென்று. அப்ப மலையாளத்து பிள்ளைவைய அழுதாண்டா கண்ணீர் விட்டு. பன்னிரெண்டு வருஷம் காலை சுத்தி வருஷம் கடும் பஞ்சம் போகுது. அப்ப நாடு திரளுது, ஊரு திரளுது. அப்ப மலையாளத்து ராஜங்கிட்ட வழக்கு வரும் நாளையில.